சத்யா, என்ன பண்ற?
சொல்லுங்க.
என்ன பண்ற?
இன்னைக்கு ஆதிரைக்கு பிறந்த நாள் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் கொடுக்கணும்.
ஆமா.
நான் ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போதான் கேசரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? உங்க குழந்தைக்கு எத்தனாவது பிறந்த நாள்?
2 முடிந்து 3வது பிறந்த நாள்.
அப்படியா?
3 வயது தொடங்குகிறது.
எங்க அவங்க?
வாழை இன்னும் நீங்க பார்க்கலையா?
இல்லையே.
ஐயோ, ஹீரோயின் ஆஃப் the movie இவங்க தான். அது வாலு பொண்ணு. இன்னைக்கு இவங்களுக்கு தான் பிறந்த நாள்.
Happy birthday Aathirai.
தேய்ச்சுப்பா.
Okay, அம்மா எங்க? அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா செம்ம செய்யலாங்க.
சமையல் செய்யறாங்களா?
ஆமா.
சரி, அடுத்து எங்க கிளம்ப போறீங்க?
அத்தாத்துக்கு
அத்தை வீட்டுக்கா? அத்தை வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க?
கேக் அப்ப போடும்.
கட் பண்ண போறீங்களா?
ஆமா. ம்.
சரி, இங்க பாரு, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லு.
எல்லாம் வாங்க.
இங்க பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லுப்பா.
எல்லாம் வாங்க. எல்லாம் வாங்க.
சத்யா, முடிஞ்சிச்சா?
சொல்லுங்க. இன்னும் முடியலங்க, அது ப்ரிப்பேர் ஆயிட்டே இருக்கு.
அப்படியா? காமிங்க பார்க்கலாம். ஆதிரைக்கு கேசரினா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அவங்களுக்காக தான் கேசரி செய்றேன்.
அம்மா தூக்கி காமி. அம்மா அம்மா
வாங்க, வந்துட்டாங்களா?
அவங்கள தூக்கி காமிக்கணுமா? ஆதிரை, கண்ணை மூடுங்க. உங்களுக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட் சர்ப்ரைஸ் போடலாமா?
குத்துமே.
குத்தாது, அதுக்கு தான் அம்மா உங்களுக்கு உள்ள ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ குத்தவே குத்தாது, சாஃப்டாக இருக்கும்.
சாக்ஸ் தான் கிடையாது. அம்மா வடிக்குமா?
ம்
வடிக்குது.
போடல இல்ல, அதுக்குள்ள வலிக்குதுன்ற.
ம்
வா ஆதிரை, சூப்பர் ஆதிரை,
ஆதிரை திரும்புங்க, அப்பா கிட்ட காட்டுங்க.
சூப்பர் ஆதிரை.
உள்ள குத்துமேன்னு இன்னரோட போட்டுட்டேன். Okay okay baby, birthday baby, அழகாக இருக்கிறீங்க. கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கலாமா? ஆ, மேக்கப் பண்ணிடலாமா? எங்கே நேற்று வாங்கிட்டு வந்தோமே குட்டி குட்டி கிளிப்பு,
அம்மா தேனை குத்துக்கு. அம்மா தேனை எடுத்துக்கோங்கம்மா.
இதை போடுறேன்டா. ஓகேவா?
அம்மா தேனை எடுத்துக்கோங்க.
இந்த கொடுக்குறேன்.
அம்மா எடுத்துக்கோங்க, சீக்கிரம் கொடுங்க.
எங்க போறீங்க அவ்வளோ அர்ஜென்டா?
குனிடா.
ஓகேவாங்க?
ம், சூப்பர் ஆதிரை. வளையலா? காமிங்க ஆதிரை.
கண்முட கண்முடு.
பவுடர் அடிக்க மாட்டேன்லடா அம்மா. ஆ ஓகே, இரம்மா புட்டு எடுத்துகிட்டு வரேன். கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு பக்கம் கண்ணு மூடு. ஏய், இப்போ லிப்ஸ்டிக் கேட்குறாங்க. ஆ, லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது சரியா? சும்மா லைட்டாக அம்மா மேலே வைக்கிறேன், இந்த ஹேபிட் இருக்கக்கூடாதா? ம், ரெடி ஆயிட்டாங்க பர்த்டே கேர்ள். லைட்டாக வச்சு பார் கம்பல். ஒன்றாவாதா பார், அக்கா போட்டிருக்கா பார், அக்கா சூப்பராக போட்டுப்பா.
ஆதிரை என்ன காதை குத்துறாங்க? சூப்பர் ஆதிரை, கம்பல் போட்டுக்கிச்சு ஆதிரை.
ஓகே, ஐயோ ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க குழந்தைய. சோப்பு வாய் இப்படி திரும்பி நில்லுங்க. டேய்
ஆதிரை ஜேஜி கும்பிட்டியா? இல்லையே, கேசரி சாப்பிட்டு வந்த மாதிரி இருக்கே.
கை வச்சிருப்பறேன்.
பேசிட்டுங்க.
கேசரி தரமா? முதல்ல அப்பாக்கு நீங்க வச்ச பொட்டு காமிங்க.
சூப்பர் ஆதிரை.
கொழுங்கம்மா.
இருடா. கேசரி கேசரி கேசரி.
நல்லா இருக்கா? சொல்லுங்க ஆதிரை. ஹாய். அப்பாக்கா? கேக்கா முகத்துல பூசுறாங்களா?
அப்புறம் அப்பா பார்க்கலாம்.
அதிரை டேய், நீ உக்காந்துனா அப்பா ஒன்றும் உட்கார முடியாது. Happy birthday. இப்போ எங்கே வந்திருக்கோம்?
ஓகே.
எந்த ஊர் கோவிலுக்கு? அச்சிரப்பாக்கம்.
அச்சல் பக்கம்.
ம். அதில் என்ன பண்ணுறீங்க? வருவாங்க வருவாங்க, கூப்பிட்றேன்.
பக்கத்துல
இது ஒன்றும் புது ட்ரெஸ் ஒன்றும் இல்லை, முதல் பிறந்த நாளைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. புது ட்ரெஸ்ஸு நிறைய ஏமாத்தினு இருக்கா?
ஆமா, இது இருக்கு, இது இது எனக்கு இது பிடிக்கும்.
எது வேணும்?
இது
இது சூப்பராக இருக்கும். இது
இது
கலர் அது சூப்பரா இருக்கும்.
அண்ணா பாரு.
இதோ அந்த அங்கிள் வச்சிருவாரு.
காசு நீங்களா கொடுக்க போறீங்க?
ஆமா.
ஆ, ஏன் மாமா கொடுக்க போறேன்?
ஆதிரை பர்த்டே.
ஆதிரை பத்தி நீ தான் கொடுப்பியா?
நீங்க ஒண்ணு வச்சுருந்தீங்களா?
அண்ணா வரேன் நானு.
ஏய் இருடா, சூரியன்.
அக்கா, இது மேல அப்படியே வைக்க முடியுமா?
அது பிரிச்சு வைக்கலாம்ப்பா. அந்த கிளிப்பு எடுத்துடுறியா?
இதை எடுத்து
அது இருந்தா தடுக்கும். டேய் ஓச்சர் பண்ணிட்டியா பாடி போடுற வரைக்கும் பாடி வச்சுட்டு.
ஏம்மா நோண்டி எடுத்துறாதீங்க.
என்ன என்ன?
நான் சொல்ல வந்தது.
ஐயோ ரெஸ்ட்ரிக்ஷன் வர.
ஏ பாருன்னு சொன்னாலா?
ஓகேவா?
சொல்ல வந்தது என்னன்னு தெரியல.
மாமி ஓகேவா? இருமா.
பெட்ஷீட்ல பட போது வேணாம், அதை எடுத்துரு அப்படி.
ஆதிரை ஆ.
இரு, முதல்ல ஊதட்டும்.
அது
ஊதுமா.
தேடி தேடி ஊது.
இந்த கத்தி கொடு.
பாட்டு பாடுங்க.
என்ன?
Birthday to you.
Happy birthday to you. Happy birthday to Aadhirai. Happy birthday to you.
Aadhi Aadhi
எடுங்கடா, எடுத்து ஊதுங்க.
ஏய் ஏய்
ஊட்டுமா ஊட்டுமா.
இது அண்ணா ஊட்டி விடுவா, நான் போய் இது
இந்த கை, இந்த கை லோகி, இந்த கை.
அது ரீல்ஸ் பார்த்து
இதெல்லாம் பண்ணணுமா? ஊட்டு.
பாப்பா கொடுறேன்.
உங்களை உன்னை ஊட்ட சொல்றான்.
நீ ஊட்டுற.
தம்பி கொடுக்கட்டும். நீ அண்ணா கொஞ்சம் கொடு. அதிமா அண்ணா கொடு.
இரு, முதல்ல அவளுக்கு ஊட்டிட்டேன்ல.
அது கேக் எப்படி அரைங்க.
நீங்க போய் ஊட்டு.
அப்படியே வாங்கி சாரி கேக்.
நீ போய் ஊட்டுற.
நீ போ, நீ போ.
நான் பிடிக்கிறேன்.
நான் சூர்யா நீ போ. சூர்யா, சூர்யா நீ கொடுங்க.
ஐயோ எவ்வளோ பெரிய தங்கச்சி.
சூர்யா அண்ணா, சூர்யா அண்ணா கொடு.
நீ
அந்த அண்ணா கொடு. ஆ கொடு.
Thanks thanks சொல்லு.
கொடுங்க.
வாங்கினார் ஃபர்ஸ்ட்.
ஏய் எனக்கு யாரும்
நீங்க போங்கக்கா.
வாங்கக்கா.
என்ன மம்மி எடுக்க? சி, என்ன கை எடுக்க?
ஓய் எவ்வளோ
சாப்பிட்டேன்.
ஃபேன் போட்டு விடு, ஃபேன். நீ போ, நீ போ, நீ போ.
போடா.
ஏய் யார் ஊட்டுறீங்க?
இரு, பாதி பாதி.
அந்த பேப்பர் எடுத்துன்னு வந்து கட் பண்ணி கொடுப்பா.
அம்மா வாங்கோ.
ம்.
என்ன ஆயெல்லாம் அங்க இருக்காங்களா?
வீரபாகத்துல இருக்காங்க.
ஆதியா
அந்த தட்டுல கட் பண்ணி வச்சு கொடுப்பாங்க. ஓ இந்த பிளேட்டே எடுத்து கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ணி சூர்யா கொடு.
ஆதி இந்தா. கேக் சாப்பிடுங்க.
இப்படி பண்ணிட்டா
ம் ஆ ஓகே.
வாய்
ட்ரெஸ்ல பூசிட்டு போறாமா?
இந்த கிருஷ்ணர் ஃபுல்லா பூசிட்டு உட்கார்ந்திருப்பாங்களே.
அக்கா வாங்கிட்டேன்.
இந்த அவ கை.
ஃபர்ஸ்ட் அவனுக்கு பூச போச்சு பாத்தீங்களா? அச்சோ எனக்கு எனக்கு பூசிக்கோங்க அத்தை, பூசிக்கோங்க பூசிக்கோங்க.
இது என்ன பழக்கம்? யார்கிட்டயே கத்துட்டு இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி யாராவது பர்த்டே கொண்டாடும் போது பார்த்தேன்.
ரீல்ஸ். இக்காட் நான் எடுக்கிறேன்.
ம்.
வா.
அது அப்பா விட்டா.
சின்னதா ஊட்டுறாங்க. பெருசு பெருசா ஊட்டியாச்சு எல்லாம்.
ம், க்ரீம் கொடுக்காதீங்க, உள்ள இருக்க பிளாக் கொடுங்க.
பெரிய வாயத்தான் இருக்குது.
ஹாப்பி பர்த்டே ஆதிரை.
ஐயோ க்ரீமை வாரி வாரி வைக்குதுங்க வாயில.
போதும். நீ அட பாவி. ஜி பூம் பா. எல்லாருக்கும் தெர்ற மாதிரி மறைச்சு வைக்கிறியே நீ. எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீ
என்ன தேடினுக்கிற ஆதிரை?
இரு, காசு ஒளிச்சு வைக்க நாங்க தான் பாக்குறோமே.
காசை மறைச்சு வைக்குது.
நாங்க பார்க்காத முன்னாடி ஒழிக்கணும் நீ.
இரு, நான் ஃபுல்லா பிரிச்சு போடுறேன் இரு. ஆ ம்.
ஆதிரே, நாங்க பார்க்காத மாதிரி ஒழிக்கணும் நீ. ஓய்,
அக்கா வர சிரிக்கிறா.
நாங்க எல்லாம் பார்த்துட்டோமே, நாங்க எல்லாம் பார்த்துட்டோமே, நாங்க பார்த்துட்டோமே, இங்கதான் இருக்கே, நாங்க எல்லாம் பார்த்துட்டோமே. இவ தொல்லை தாங்கலடா, இவ தொல்லை. நாங்க பார்த்துட்டோம்.
இல்ல.
நான் தான் இப்பதான் பார்த்தேன்.
அதே நாங்க எடுத்துக்கிறோம்.
இல்ல.
நீ ஒளிச்சு வச்சதை நான் பார்த்தேன்.
இல்ல.
நான் எடுக்கவா? ஏ பாக்கெட் இல்லையா உன் ட்ரெஸ்ல? பாக்கெட் இல்லையா? பாக்கெட்ல போட்டுக்கோ, பாக்கெட்ல போட்டுக்கோ.
இந்த ட்ரெஸ் ஞாபகம் இல்லக்கா? First year birthday.
இதுவா போட்டீங்க?
அதான்க்கா இது.
பிங்க் கலர் தானே போட்டீங்க?
முதல் பிறந்த நாள்.
கரெக்டா இருக்கு.
ஆமா, கை குழந்தையா தூக்கி வச்சிருந்தீங்களே.
கைஸ், ஃபைனலாக பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். கையில் வச்சிருந்து என்ன காமி?
கல்லு.
ஃபைனலாக பர்த்டே கிஃப்டா கல்.
அவங்க அத்தை வீட்டிலேருந்து செங்கல் எடுத்துன்னு வந்து இதான் கிஃப்ட்டுன்னு சொல்லுது. மணி என்ன ஆகுது பாருங்க, 10:30.
பத்த.
ஓகே, எல்லாருக்கும் குட் நைட் சொல்றடா.
Okay,
Good night.
Tata, Bye.
thank you. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
நன்றி.
லைக் பண்ணுங்க சொல்றா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
கமெண்டில் எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அப்படின்னு சொல்லு.
கமலை காப்பி பதி.
சூப்பர், பாய்.
அதெல்லாம் வேண்டாம். பாய்.
கெட்டப்லாம் பார்த்து பயந்துடாதீங்க, குளிர் தாங்கலாம்.
குளிர்ல வரோம், இப்படி இருக்கிறோம்.
இங்கதான் நீ வாங்க பக்கத்து.